திருச்சியில் பாஜக தேசிய தலைவர் ஜே.பி. நட்டாவின் வாகன பேரணிக்கு அனுமதி மறுக்கப்பட்ட விவகாரம் தொடர்பாக அனுமதி கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் மாரிச்சாமி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் மாரிச்சாமி, பேரணிக்கு அனுமதி கோரி உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. அந்த மனுவில் என்ன விஷயங்கள் எல்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கிறது?
நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்திற்காக பாஜகவின் தேசிய தலைவர் ஜே.பி. நட்டா தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து பிரச்சாரம் செய்து வருகிறார். அவர் இன்று திருச்சியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொள்ளும் போது வாகன பேரணி ரோட் ஷோ செல்வதற்காக அனுமதி கேட்டு தேர்தல் ஆணையம் மற்றும் திருச்சி மாநகர காவல்துறையிடம் பாஜகவினர் மனு அளித்துள்ளனர், அனுமதி மனு அளித்துள்ளனர். அந்த அனுமதி கோரிய மனுவானது அனுமதி மறுக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் மற்றும் திருச்சி மாநகர காவல்துறையினர் அந்த அனுமதியை மறுத்திருக்கிறார்கள். ஆகவே அவர்கள் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் ஜே.பி. நட்டாவிற்கு, அதாவது ஜே.பி. நட்டாவின் வாகன பேரணி ரோட் ஷோவிற்கு அனுமதி கோரி அவசர வழக்கு ஒன்றை மனு தாக்கல் செய்திருக்கிறார்கள். அவசர மனுவாக தாக்கல் செய்திருக்கிறார்கள். இந்த மனுவானது இன்னும் சிறிது நேரத்தில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மனுவானது விசாரணையின் போது இது அவசர வழக்காக எடுத்து விசாரணை செய்யப்படுகிறது. ஏனென்றால் இன்று அந்த நிகழ்வு நடைபெறுவதாக இருக்கிறது. ஆகவே அனுமதி மறுக்கப்பட்டதால் உடனடியாக அந்த வழக்கு இன்று காலை அந்த மனுவானது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. தற்போது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் அந்த மனுவானது அவசர வழக்காக எடுத்து விசாரணைக்கு வர.
விரிவான விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.